வணக்கம். பூத்துவிட்டாள் காலமகள் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. பூத்துவிட்டாள் காலமகள். காலத்தின் சுழற்சி மாற்றம், கால மகளின் கொடை, காலம் தந்த பரிசு புத்தாண்டு. காலத்தின் சுழற்சி மாற்றம், கால மகளின் கொடை, காலம் தந்த பரிசு புத்தாண்டு. கடந்த கால தவறுகளை திருத்தி முடிந்து போன பக்கங்களை விலக்கி, கடந்த கால தவறுகளை திருத்தி முடிந்து போன பக்கங்களை விலக்கி, முனைப்போடு தொடங்கும் வாழ்வினை முத்தாப்பாய் நகர்த்த மலர்ந்து விட்டாள் காலமகள். முனைப்போடு தொடங்கும் வாழ்வினை முத்தாப்பாய் நகர்த்த மலர்ந்து விட்டாள் காலமகள். பூக்கள் மட்டுமல்ல பூத்து விட்டாள் காலமகளும், பாக்களெங்கும் இசைக்கட்டும், புதிய தொடக்கம் மௌனமாய் பிறக்கட்டும். பூக்கள் மட்டுமல்ல பூத்து விட்டாள் காலமகளும், பாக்களெங்கும் இசைக்கட்டும், புதிய தொடக்கம் மௌனமாய் பிறக்கட்டும். மனங்கள் சிறக்கட்டும், மனித நேயமும் மலரட்டும். மனங்கள் சிறக்கட்டும், மனித நேயமும் மலரட்டும். புன்னகை மணம் வீச புத்தூக்கம் சிறக்க, கண்ணல் மொழியாலும் கதை கூற மின்னல் வேகமாய் எழுச்சிகளும் தொடர. புன்னகை மணம் வீச புத்தூக்கம் சிறக்க, கண்ணல் மொழியாலும் கதை கூற மின்னல் வேகமாய் எழுச்சிகளும் தொடர. வாழ்க்கை எனும் தோட்டத்தில் வெற்றி மலர்கள் சிரிக்கட்டும். வாழ்க்கை எனும் தோட்டத்தில் வெற்றி மலர்கள் சிரிக்கட்டும். புதிய நம்பிக்கை ஒளியில் பூத்துவிட்டாள் காலமகள், புலர்ந்து விட்டது வாழ்வும். புதிய நம்பிக்கை ஒளியில் பூத்துவிட்டாள் காலமகள், புலர்ந்து விட்டது வாழ்வும், புலர்ந்து விட்டது வாழ்வும். நன்றி, வணக்கம்.